சித்திரை பௌர்ணமி நாளில் உன் சித்திர வண்ணமே காண, சித்திரை பௌர்ணமி நாளில் உன் சித்திர வண்ணமே காண, கூடிய பெண்களின் குங்கும சங்கமம் ஆயிரம் பௌர்ணமியாக, கூடிய பெண்களின் குங்கும சங்கமம் ஆயிரம் பௌர்ணமியாக, மாதரின் குங்குமம் மஞ்சள் நிலைத்திட மனசு வைக்கிற தாயே.
श्रीलक्ष्मी श्रीमहालक्ष्मी क्षीरसागर।
வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ். அருள்மிகு மகாலட்சுமி உடைய அருளும் மகாலட்சுமி சுவாமியுடைய ஆசீர்வாதமும் பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். அதாவது இருபத்தி பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நாலரை மணிக்கு யாகங்கள் ஆரம்பமாகிறது. அந்த யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அதாவது சாது சன்னியாசிகளுக்கு ஆடைதானம், அன்னதானம், யாக வேள்வி பூஜை, அம்பானுடைய அம்பாளுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற உள்ளது. அது சமயம் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு மகாலட்சுமியுடைய அருள் பெருகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க சத்தியம்.